ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகணும். நம்ம சேனல் மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டர் வச்சு உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் கடலைக்காடு கடலை போட்டால் புல்லு நிறையா வந்துருச்சு. புல்லு நிறையா வந்து அப்புறம் மாடு விட்டு மாயம் மேய்ஞ்சி அப்புறம் மாட்டோட கழிவு கோமியம்லாம் வந்துச்சு. அதெல்லாம் காட்டிலே போட்டு விட்டு அப்படியே மறுபடியும் உழவு ஓட்டிட்டு இருக்கோம். தண்ணி விட்டு வயலை விட்டுறோம். அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா நெல் நடப்புறோம். நெல் வீடியோ பாருங்க, நிறையா வந்துக்கிட்டே இருக்கும் வீடியோ. நம்ம சேனல் மறக்காம பாருங்க. இதெல்லாம் மாடு, இவ்வளோ மாடு வந்து ஏன்டா டிராக்டர் வச்சு உழவு ஓட்டி போகலாம்னு கேட்காதீங்க. அது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு கழிவு வரும், கோமியம் வரும், அது எல்லாம் நமக்கு வயலுக்கு சத்தாகும், தழை சத்து எல்லாம் கிடைக்கும். பாருங்க, இது ஒரு கன்று மட்டும்தான் துள்ளாமல் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கு. இவ்வளோ மாடும் வந்திருக்கு நம்ம வயலுக்கு. நம்ம இது வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்க. இவ்வளோ மாடு வந்து இப்போ நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 15 ஏக்கர் 20 ஏக்கர் இப்போ மரக்கன்று வச்சிருக்கோம். மரக்கன்றுலையும் அதிகமாக புல் பூண்டுலாம் இருக்கனால அது அந்த இதுவும் மறுபடியும் மேய விட்டுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு தண்ணி விட்டு இந்த மாட்டு சாணம் கழிவுலாம் தண்ணி விட்டு உழவு ஓட்டி வரப்பு கட்டியிருக்கோம். சைடு வரப்பெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நெல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.